என்று அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் சார் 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 வணக்கம். இன்று எண்களை அறிவேன், அதற்கான ஒரு பாடல்தான். 1 முதல் 10 வரை உள்ள எண்களை நாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு பாடல் பார்க்க போகிறோம். ஓகே, வாருங்கள் வாருங்கள்.
ஓடுமான் ஒன்று, 2 2 2, பறக்கும் கிளிகள் 2, 3 3 3, முயல் குட்டிகள் 3, 4 4 4, நாய்க்குட்டிகள் 4, 5 5 5, வண்ண மயில்கள் 5, 6 6 6, ஆட்டுக்குட்டிகள் 6, 7 7 7, காளை மாடுகள் 7, 8 8 8, சிட்டு குருவிகள் 8, 9 9 9, ஒட்டகங்கள் 9, 10 10 10, 10 10 10, புள்ள வாத்துகள் 10, 1 1 1, ஓடுமான் 1, 2 2 2, பறக்கும் கிளிகள் 2.
இவ்வாறாக 1 முதல் 10 வரை உள்ள எண்களின் வடிவங்களையும் அதனுடைய அமைப்பையும் பற்றி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இவ்வாறாக தான் நம்முடைய மனநிலைக்கு இந்த பாடல் ஒரு எளிதாகவும் உங்களுக்கு மனதில் பதியுமாகவும் உள்ளது. இதை நீங்கள் தொடர்ச்சியாக அந்த மாதிரி கண்டுபிடித்து படிப்பதற்கு. சரி, நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நன்றி.